ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlogல நம்ம பார்க்குறோம். இது என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பிட்டோம் ஊருக்கு. ரொம்ப நாளா புலி வருது புலி வருது அப்படிங்கிற மாதிரி வந்து கிளம்புறோம் கிளம்புறோம்னு சொல்லிட்டே இருந்தோம். ஸோ வந்து இன்னைக்கு ஃபைனலி கிளம்பியாச்சு. பிரியாக்கா இந்தியாவிலேயே செட்டில் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. நான் இந்தியாலலாம் செட்டில் ஆகலைங்க, இந்தா கிளம்பிட்டேன் ஏர்போர்ட்டுக்கு. வீட்ல இருந்து இப்பதான் ஜஸ்ட் வெளியில வந்துட்டு இருக்கோம். நானும் அவரும் தான் கிளம்புறோம். அஸ்வின் இங்க தான் இருப்பான், அவனுக்கு காலேஜ் இருக்கு. சரி ஓகே, வழியில பிள்ளையார் கோயில் இருக்கு, சாமி கும்பிட்டு கிளம்பிடும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப காலையிலேயே கிளம்பிட்டதுனால கோயில் மூடி தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சாமி கும்பிட்டுட்டோம். வழியில் வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே மழை ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருமோ, ஃப்ளைட்டு டிலே ஆகுமோ அப்படின்லாம் நினச்சேன். பட் அப்படிலாம் எதுவும் இல்லை. ஓரளவுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து சின்ன சின்ன மழையிலே வந்து சேர்ந்துட்டோம். நாங்கள் பிளான் பண்ணது ஒரு டைமிங்கு, ஆனால் அதை விட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் லேட் ஆகிடுச்சி வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. எப்போவுமே இந்த லாஸ்ட் மினிட் பேக்கிங் வந்து பேக்கிங்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இருந்தாலும் லாஸ்ட்டில் வந்து வெயிட்டு எக்ஸீட் ஆகிருமோ அப்படின்னு எங்களுக்கு டவுட் வந்துருச்சு. ஸோ அதனால் திருப்பி காலையில் வந்து ரீபேக்கிங்லாம் பண்ணோம். ரீபேக்கிங்லாம் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து அதை பேக் பண்ணுறதுக்கு நாலு பெட்டியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அதை மூணாக குறைச்சோம். மூணாக குறைச்சதுனால ஃபிஃப்டி கேஜி தான் இந்த முறை அலௌடு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கேஜி இருந்தது, தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்டி இருந்தது. இப்போது ஐம்பது தான் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சுருக்கி கட்ட வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அதில் எங்களுக்கு காலையில் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஏன் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிக்கெட்டுடைய கிளாஸஸ் இருக்குது. அந்த கிளாஸஸ்க்கு ஏற்ற மாதிரி பேக்கேஜஸும் பிரிச்சிடுறாங்க. So lower category, mid category, higher கேட்டகரின்னு சொல்லிட்டு. பட் சீட்டிங் எல்லாம் ஒன்று தான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளைட்டில் வந்து பிஸ்னஸ் கிளாஸ், எக்கனாமிக் கிளாஸ் ரெண்டு தான் நமக்கு தெரியும். ஆனால் எக்கனாமிக் கிளாஸ்லேயே மூணு விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே இந்த போர்ட்டேஜஸ்லாம் வரும். அதாவது நம்ம லக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு போர்டிங் பாஸ் வரைக்கும் போட்டு வெயிட் பண்ணி கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. இது முன்னாடி கிடையாது, இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்த உடனே எங்கள் கிட்டலாம் வந்து ஆஃபர் பண்ணாங்க, சார் நாங்கள் கொண்டு வரோம் லக்கேஜஸை, கூட்டின்னு வந்து போர்டிங் செக்ஷன் வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், நாங்கள் எடுத்து போனதே மூணு பேக்கேஜ் தான். நானே சொன்னேன், வேண்டாங்க நாங்களே தூக்கிட்டு போயிடுறோம், ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மார்னிங் வந்து பீக் ஹவர்ஸுங்க, all almost forty five flights வந்து டேக் ஆஃப் லேண்டிங் ஆகுது, உள்ள ஏர்போர்ட்டில் பயங்கர ரஷ் இருக்கும், க்யூ நிற்கும், உங்களுக்கு லேட் ஆகிடும், இல்லைன்னா நீங்கள் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்தி விட்டாங்க. அப்புறம் நாங்கள் அவங்ககிட்ட சொன்னோம், நாங்கள் இல்லைங்க நாங்கள் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலரு, அது மாதிரிலாம் எங்களுக்கு எந்த விஷயம் ஆனது கிடையாது, சப்போஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் நெசசிட்டி இருந்தால் உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணுற கேட்குறோன்ற மாதிரி தான் சொன்னோம். உள்ளே போய் பார்த்தா ஏர்போர்ட்டுடைய போர்டிங் செக்ஷன் ஃபுல்லாக காலியாக இருக்குது, ஒரு ஆள் இல்லை. அந்த etihad ஏர்வேஸில் மொத்தம் பதினோரு கவுண்டர்னா பதினோரு கவுண்டருமே ஃப்ரீயாக இருந்தது. நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா இவங்க வெளியில் எப்படி பயமுறுத்தி விட்டாங்க, உள்ளே போனால் இவ்வளோ காலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. லக்கேஜ் பாருங்கள், நாற்பத்தாறு புள்ளி மூணு கேஜி. நாங்கள் வீட்டில் மெஷர் பண்ணும்போது ஐம்பது கேஜி வந்தது. ஐயோ ஐம்பது கேஜி வந்துச்சேன்னு சொல்லிட்டு தான் போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து ஒரு மூணு நாலு கிலோ வந்து கம்மியாக இருந்தது. நல்லா ஹாப்பியாக இருந்தது. ஆனால் ஏர்போர்ட்டு நம்ம சென்னை ஏர்போர்ட்டு சொல்லவே வேணாங்க, சும்மா செமையான ஏர்போர்ட்டு தான், ரொம்ப நல்லா இருந்தது. என்ன அஸ்வின் லியோவெல்லாம் விட்டுட்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப சோகமாக நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கேன் அஸ்வின் கிட்ட. etihad கவுண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ரம்யா சிஸ்டர் இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப கைண்டாக ஹேண்டில் பண்ணாங்க, ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பிஸ்னஸ் கிளாஸ் ஆஃபர்லாம் வேறு எங்களுக்கு கொடுத்தாங்க. பட் அதுக்கெல்லாம் பே பண்ணுன்றதுனால நாங்களாம் விட்டுட்டோம். ஆஸ் யூஷுவல் etihad ஏர்லைன்ஸை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், நிறைய vlogல நம்ம பார்த்துருக்கோம். சூப்பராக இருந்தது. உள்ளே நுழைஞ்ச உடனே டியூட்டி ஃப்ரீ ஷாப். இதில் பெரிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, உள்ளே நுழைஞ்சி எமிகிரேஷன் கிளியர் பண்ண உடனே பக்கத்துலேயே கேட் வந்துச்சு. அதனால் ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம்னு ஒரு ஒரு நல்ல அட்வான்டேஜ். உள்ளுக்குள்ளே டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஏர்போர்ட்டில் இருக்கிறோமா இல்லை ஏதாச்சும் கோயிலுக்குள்ளே இருக்கிறோமானே தெரியல, அந்தளவுக்கு ஒரு டிவைன் கலெக்ஷன்ஸு செம்மையாக இருந்தது. ஆனால் என்ன, இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்குற நிலைமையில இல்லை. இவங்களுக்கு அந்த பேகு மேலே பயங்கர ஆசை, வாங்கி போட்டுக்கணும் சொல்கிறா பையன் சொல்லிட்டு. ஆனால் எதையுமே தொடுற அளவுக்கு இல்லை.
ஜோல்னா பையா.
அவ்வளோ அழகாக டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
ஒரு பையை பார்த்து ஆசையாக இருக்குன்னு கேட்டால் அது ஜோல்னா பையன்னு சொன்னால் நம்ம அதுக்கப்புறம் அந்த பையை எப்படிங்க வாங்க முடியும்? அதுக்கப்புறம் நமக்கு என்ன தோணும்? அதனால் எனக்கு அந்த பேக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே அதை வச்சுட்டு வந்துட்டேன்.
இப்போல்லாம் ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ட்ரெண்டு தான் இப்போத்தி ட்ரெண்டு. சுருக்கு பை ட்ரெண்ட் ஆச்சு, ஜோல்ரா பை ட்ரெண்ட் ஆச்சு, மஞ்சா பை ட்ரெண்ட் ஆயிடுச்சு, கோணி பை ட்ரெண்ட் ஆகி போச்சு. இதெல்லாம் இப்போ வர ட்ரெண்டிங் தான்.
ஆமாம். ஸோ எங்கே இருக்குது, எந்த கேட்டு, கேட் ஓப்பன் ஆகிடுச்சா என்ன அப்படின்னு நாங்கள் செக் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா பயங்கரமாக பசிச்சுதுங்க எங்களுக்கு, சாப்பிட்ணும். காலையில் வீட்டில் வந்துட்டு ஒரே ஒரு காஃபி அவர் மட்டும்தான் குடித்தார். ஸோ அதனால் ரொம்ப பசிச்சுது எங்களுக்கு. வந்து ஒரு ஒன் ஹவர் போல் டைம் இருந்தது. ஒன் ஹவர் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போதே கரெக்டாக பார்த்தீங்களா, எங்கள் கேட் நம்பர் பன்னெண்டு. எங்கள் கேட் நம்பர் பன்னெண்டுலாண்டே ஒரு பெரிய டிவி வச்சு அங்கே கேடிவியில் படம் போட்டிருந்தாங்க.
படம் போட்டுட்டு இருக்காங்க உட்காந்துட்டு.
கேடிவிலாம் நான் பார்த்து நாலு மாதம் ஆச்சுங்க. கேடிவி is an emotion அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு கேடிவி அவ்வளோ பிடிக்கும். அதில் வந்து எந்த படம் போட்டாலும் நான் உட்காந்து பார்ப்பேன். கேடிவியோட மிகப்பெரிய ரசிகைன்னு தான் சொல்லணும். யூஸ்வலாக நான் வந்து இறங்குனதுமே ரைட் சைடில் போயிடுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஃபுட் கோர்ட் இருக்கும். இந்த முறை எங்களுக்கு கேட்டு வந்து லெஃப்ட் சைட் கொடுத்துருந்தாங்க. அங்கே தோசைலாம் இல்லைங்க, வெறும் இட்லியும் பொங்கல், அதுவும் காம்போவில் தான் இருந்தது. சரி பசிக்கு எதையோ ஒன்று லைட்டாக சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
லைட்டாக தாங்க சாப்பிட்டோம். ஆனால் பில்லு டைட்டாக ஏற்றிட்டாங்க.
ஆமாம்,
ஒரு இட்லி சாரி ரெண்டு இட்லி ஒரு வடை ஒரு பொங்கல், இதுவே வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா பில்லு அப்படின்னா பார்த்துங்க.
கூட ஒரு வாட்டர் பாட்டில், ரெண்டு காஃபி காம்போ ஆஃபரில் வந்தது.
வாட்டர் பாட்டில்.
ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது இல்லை செல்லம்மா அந்த பக்கம்?
ஆ ஆமாம், அந்த ரன்வேக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பக்கமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. நாங்கள் வந்துட்டு உள்ளே போகும்போது நாங்கள் தான் கடைசி நபராக போனோம். ஏன்னா எங்கள் சீட்டுமே வந்து கடைசி. அது நம்ம ராசியாக என்னன்னே தெரியாதுங்க. நான் சீட்டு புக் பண்ணிட்டு போனேன்னா எப்போவுமே ஃபஸ்ட்டு சீட்டில் தான் உட்காருவேன். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வெளியில் வந்துடலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நான் சீட் புக்கிங்லாம் பண்ணலை. அதனால் அப்படியே போனதுனால எங்களுக்கு வந்து கடைசி இருபத்தி ஒன்பதாம் நம்பர் லாஸ்ட் பட் ஒன் கொடுத்தாங்க.
ஏன்னா நாங்களுமே வந்து லேட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் டிலேயில் கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே சீட் அலாட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு கடைசியான சீட்டு தான் கிடைத்தது. ஏதோ ஒன்று ஜன்னலோர சீட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து விட்டோம். அதே மாதிரி ஜன்னலோர சீட்டே கிடைத்து விட்டது. ரெண்டு பேரும் உட்காந்து அடுத்து உடனே மைண்டில் ஓடுது, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊருக்கு போனால் what is the next plan அப்படின்னு அப்படியே மைண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்னோடய வீடு தான் ஞாபகம் வந்துச்சு. என் வீடு எப்படி இருக்கோ என்னவோ அப்படிங்கிற அந்த ஒரு திங்கிங்கில் தான் வந்து அப்படியே கிளம்பி போயிட்டுருந்தேன். ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி உட்காந்ததுமே கண்ணெல்லாம் பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா கா படுக்கும் போது ஒரு ஒரு மணி இருக்கும், எந்திரிச்சது ஒரு நாலு மணிங்கிறதுனால பெருசாக தூக்கம் இல்லையா. ஸோ எப்படியாவது ஃப்ளைட்டில் ஓகே இவ்வளோ டைம் இருக்குது நம்ம தூங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் நானும் ரொம்ப ஆர்வமாக உட்காந்துருந்தேன். பட்டு பார்த்தீங்களா, டேக் ஆஃப் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஆள் தான் ஃபஸ்ட்டு தூங்கினார். கொஞ்ச நேரம் படம் பார்ப்போம், படம் பார்த்தா தூக்கம் வந்துடும் அப்படின்னு பிளான் பண்ணேன். முன்னாடிலாம் வந்து டிவி வச்சுருப்பாங்க, சீட்டில் வந்து ஒரு சின்னதாக டிவி எல்லாருக்கும் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட் இப்போ அப்படிலாம் இல்லைங்க, அங்கேயும் ஒரு கியூஆர் கோடு வச்சுட்டாங்க. அதை நம்ம ஸ்கேன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், எத்திஹாடோட என்னென்ன மூவிஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்துடும், எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி என்ன படம் இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம தலைவர் படம் தான் போட்டிருந்தாங்க. தலைவர் படம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே தூக்கத்திலேருந்து எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு இதெல்லாம் பார்த்த படம் தான், இருந்தாலும் மொதல் வாட்டி பார்க்குற மாதிரியே நம்ம பார்த்தாகணும், ஏன்னா டைம் பாஸ் ஆகணும் இல்லைங்களா. ஸோ நான் வந்து வழியிலேயே வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சார்ஜரும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்புறம் வேறு என்ன வேணும், ஃபோனை சார்ஜ் போட்டாச்சு. அப்படியே எடுத்த வீடியோஸ்லாம் அப்படியே லைனாக ஒன் பை ஒன் நான் வந்து ஃப்ளைட்லேயே எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபுட்டு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணி தான் ஆகணும். ஒன் ஹவர் கழித்து தான் எப்போவுமே ஃபுட்டு வரும். ஸோ அதே மாதிரி வந்திருந்தது. வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி எப்படியோ உருண்டு பிறண்டு பார்த்துட்டோம். ம்ஹும், துளி கூட தூக்கமே வரலை. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த த்ரீ ஹவர்ஸ் கில் பண்ணி முடிச்சாச்சு. ஃப்ளைட்டுமே வந்து சேஃபாக லேண்ட் ஆகிடுச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா கிளைமேட்டு தான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம், எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் பயந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் இல்லை. ஸோ லக்கேஜும் வந்து இம்மீடியட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு பெட்டி எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதில் எங்களோட பெட்டி உடனுக்குடன் வந்துருச்சு. ஒரு பெட்டி எங்களுது தான் தெரியாமல் கரப்பாம்பூச்சியை கவுத்துப்பட்ட மாதிரி இருந்ததுனால அது எங்களுக்கே தெரியல. ரெண்டு சுற்றி சுற்றி வந்ததுக்கப்புறமா தான் நாங்களே கண்டுபிடிச்சோம், அடைச்சா நம்ம பெட்டி இங்கே தான் இருக்குது, நம்ம தான் பார்க்கல போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. மூணு மாசமா நாலு மாசமா செல்லமா?
நாலு மாதம்.
நாலு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ இதோட நாங்கள் எண்ட் பண்றோம். ஸோ அடுத்து நம்ம வந்துட்டு வீடு எப்படி இருக்கு, என்ன அபுதாபி நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? அன்டில் then see you. இனிமே மாறி மாறி தான் வருவோம். So until then see you, bye bye, tata, take care. அவரும் சொல்லிடுவார், ஓகேங்களா? இருங்க அந்த பக்கம் காட்டுறேன்.
So after long gap Abu Dhabi வந்து சேர்ந்துட்டோம். மதியம் வந்து மணி ரெண்டு மணி ஆச்சு.
ஹே பாருப்பா, கடிகாரம்லாம் ஓடுது.
சாப்பிட்றதுக்கு போகிறோம். ஓடுது.
என்னது இது? நான் இல்லைன்னா ஓட மாட்டேங்குது.
அடுத்தது என்னென்ன விளாக்ஸ்லாம் வரும்ன்றதை வந்து அப்புறமா சொல்கிறோம். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை வந்து வீடியோவில் பார்க்கறதுக்கு. இதுக்கப்புறமா வந்து கண்டினியூஸாக வந்து அஹ், பார்க்கறதுக்கான வழிமுறைகளை நாங்கள் வந்து பின்பற்றுறோம். எனிவே ஸோ ஹாப்பி. அடுத்த வீடியோ சந்திப்போம். எக்கச்சக்க வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வீடியோவுக்கு நம்ம பிளான் பண்ணிப்போம்.
Bye bye.
Bye bye, Tata.